ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் verbs வரும்போது அதனை எவ்வாறு நெகட்டிவ் எதிர்மறையானதாகவும் Question கேள்வியாகவும் மாற்றலாம் என்பதை பார்ப்போம். ஒரு வேர்பை, அதாவது வினைச்சொல் அல்லது பயனிலையை நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ அல்லது Question கேள்வியாகவோ மாற்றும் போது சிங்குலர் வேர்ப் வருமாயின் டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பும் ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பை வெளியே கொண்டு வந்து தான் நம்ம கொஸ்டினாகவோ அல்லது நெகட்டிவாகவோ மாற்றுவோம். எவ்வாறு டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பும் அல்லது டூவுடன் அடிப்படையான வேர்பும் வரும் என்பது பற்றி முழுமையாக விளங்கப்படுத்திய வீடியோ நம்ம சேனலில் இந்த வீடியோக்கு முதல் அப்லோட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. Subject Pronouns என்னென்ன? Singular subject pronouns I, you, he, she, it. ப்ளூரலுக்குரிய subject pronouns we, you, they. இந்த சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுக்கு அருகில் வேர்ப் வரும்போது எவ்வாறு நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றலாம் என்பதை பார்ப்பதற்கு உதாரணமாக ஒரு வேர்ப் ப்ளே விளையாடுதல் என்ற வேர்பை பயன்படுத்தி பார்ப்போம். சிங்குலர் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வேர்ப் வரும்போது சிங்குலர் வேர்பாகவும் ப்ளூரல் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வேர்ப் வரும்போது ப்ளூரல் வேர்பாகவும் வரும். ஆனால் சிங்குலர் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸான ஐக்கும் யூக்குமே வந்து ப்ளூரல் சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ் போல தான் ப்ளூரல் வேர்பை பயன்படுத்த வேண்டும். இது பற்றி முழுமையாக விளங்கப்படுத்தி முன்னரே வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிக்கிறோம். இந்த விடயம் வந்து தெளிவாக விளங்கவில்லை என்றால் அந்த வீடியோவை பார்த்து கொள்ளுங்க. அப்போ எவ்வாறு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வேர்ப் வரும்? ப்ளே என்ற வேர்பை வைத்து பார்ப்போம். I play, you play, he plays, she plays, it plays, we play, you play, they play. நான் முன்னரே சொன்னது போல நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ அல்லது Question கேள்வியாகவோ மாற்றும் போது வெறுமனே வேர்பை மாத்திரம் வைத்து மாற்ற முடியாது. அதற்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப் அல்லது டூவுடன் அடிப்படையான வேர்பை வெளியே கொண்டு வந்து தான் நம்ம மாற்றுவோம். அது எவ்வாறு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வரும் என்பதை பார்ப்போம். சிங்குலர் வேர்ப் வரும்போது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப் வரும். இப்போ ப்ளே என்ற வேர்பை எடுத்துக்கொண்டால் அதனுடைய singular verb plays, plural verb play. Singular verb plays என்பதற்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பான ப்ளே என்பது இருக்கும். ப்ளூரல் வேர்பான ப்ளே என்பதுக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான ப்ளே என்பது இருக்கும். ஸோ சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ் ப்ளஸ் ப்ளே என்றும் ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூ ப்ளஸ் ப்ளே என்றும் இருக்கும். ஐ ப்ளே என்பதில் ஐ சிங்குலராக இருந்தாலுமே கூட அவர் ப்ளூரல் போல நடிப்பதனால் அதற்கு பயன்படுத்துகின்ற வேர்பும் ப்ளூரல் வேர்பாக வரும்.
ப்ளே என்ற ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான ப்ளே என்பது இருக்கும். ஐ ப்ளே என்பதை நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றும் போது விரித்து எழுதுவதற்கு ஐ டூ ப்ளே என்று எழுத முடியும். அதே போலதான் யூ என்பது சிங்குலராக வந்தாலும் சரி ப்ளூரலாக வந்தாலும் சரி, சிங்குலர் you என்பதும் கூட ப்ளூரல் யூவை போல நடிப்பதனால் அதற்கு பயன்படுத்துகின்ற வேர்பும் கூட ப்ளூரல் வேர்பாக இருக்கும். அதனால் ப்ளே என்ற ப்ளூரல் வேர்பை பயன்படுத்துவதனால் அதற்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான ப்ளே என்பது வரும். ஆகவே you play என்பது you two play என்பதற்கு சமமானதாகும். He plays என்பதில் பிளேஸ் என்கின்ற சிங்குலர் வேர்ப் வருவதனால் சிங்குலர் வேர்ப் வரும்போது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப் வரும். ஸோ பிளேஸுக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பான பிளே என்பது வரும். He plays என்பது he does play என்பதற்கு சமமானதாக இருக்கும். அதேபோல் she plays என்பதை she does play என்றும் it plays என்பதை it does play என்றும் எழுதலாம். அதேபோல் ப்ளூரலுக்கு எழுதும் போது டூவுடன் அடிப்படையான வேர்பை கொண்டு வருவோம். We play என்பதை we do play என்றும் you play என்பதை you two play என்றும் they play என்பதை they do play என்பதற்கும் சமமானதாக எழுதலாம். இதனை நெகட்டிவ் எதிர்மறையானதாக மாற்றும் போது இல்லை என்று பொருள்படுகின்ற நாட் என்பதை டஸ் அல்லது டூக்கு அருகில் சேர்க்க வேண்டும். இது எவ்வாறு வரும் என்றால் ஐ பிளே என்பதை ஐ பிளே not என்று எழுத முடியாது. அதனால்தான் ஐ பிளே என்பது ஐ டூ பிளேக்கு சமமானது என்று கூறியிருந்தேன். அதனால் நாட் என்பதை டூக்கு அருகில் சேர்த்து ஐ டூ not play என்று நெகட்டிவாக மாற்ற முடியும். ஐ டூ not play என்றால் என்ன? நான் விளையாடுவதில்லை. நாட் என்பதை டஸ் அல்லது டூக்கு அருகில் சேர்த்து தான் நெகட்டிவாக மாற்றுவோம். டஸ் not என்பதை ஷோர்ட்டாக, அதாவது சுருக்கமாக டசன்ட் என்றும் டூ not என்பதை டோன்ட் என்றும் சுருக்கமாக கூறலாம். ஐ பிளே என்பதை நெகட்டிவாக மாற்றும் போது டூவை வெளியே கொண்டு வந்து ஐ டூ not play என்று சொல்வோம். அதே இதை I don't play என்றும் சுருக்கமாக கூறலாம். அதேபோல் you play என்பதை you two play என்று எழுதினோம். அதனை நெகட்டிவாக மாற்றும்போது டூக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து you two not play என்று கூறுவோம். சுருக்கமாக கூறுவோமாயின் you don't play, நீ விளையாடுவதில்லை என்று கூறலாம். He plays என்பதை he does பிளேக்கு சமமானது என்று கூறினோம். நெகட்டிவாக மாற்றும் போது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து he does not play என்று வரும். இதனை சுருக்கமாக கூறுவோமாயின் he doesn't play.
அவன் விளையாடுவதில்லை என்று கூறலாம். அதேபோல் she பிளேஸை நெகட்டிவாக மாற்றும் போது she does not play அல்லது she doesn't play, அவள் விளையாடுவதில்லை என்று கூறலாம். அடுத்தடுத்து எவ்வாறு நெகட்டிவாக மாற்றலாம் என்பதை பார்ப்போம். It does not play அல்லது it doesn't play. We do not play அல்லது we don't play. You do not play, you don't play. They do not play அல்லது they don't play. அப்போது நெகட்டிவாக மாற்றும் போது டூ அல்லது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து அதற்கருகில் அடிப்படையான வேர்பை சேர்த்தால் போதும். எவ்வாறு கொஸ்டின் கேள்விக்கு மாற்றலாம் என்பதை பார்ப்போம். கேள்விக்கு மாற்றுவது ரொம்பவே இலகுவானது. டூ அல்லது டஸ்ஸை ஒரு வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக கேட்கலாம். எவ்வாறெனில் I play என்பதை ஐ டூ ப்ளே என்று கூறினோம். அந்த டூவை மட்டும் ஐக்கு முன்னர், அதாவது அந்த வசனத்திற்கு முதல்ல கொண்டு வந்து டூ ஐ ப்ளே என்று கேட்போம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால், டூ அப்படிங்கிறத முன்னுக்கு கொண்டு வரும்போது அதனுடைய டி முதலாவது எழுத்து கேபிட்டல் லெட்டராக வர வேண்டும். ஏனெனில் எப்போதும் ஒரு வசனம் அல்லது கேள்வியை கேட்கும் போது அதனில் முதலில் தொடங்குகின்ற எழுத்து கேபிட்டல் லெட்டரில் வர வேண்டும். அதேபோல் ஒரு வசனத்தை முடிக்கும் போது முற்றுப்புள்ளி ஃபுல் ஸ்டாப்பில் முடிக்க வேண்டும். கேள்வியாக இருந்தால் வினாக்குறி கொஸ்டின் மார்க்கில் முடிக்க வேண்டும். இங்கு கொஸ்டின் கேள்வியை கேட்பதனால் இங்கு முடிக்கும் போது கொஸ்டின் மார்க் வினாக்குறியை இட வேண்டும். ஏனைய சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸை மாற்றும் போது எவ்வாறு வரும்? You play என்பது you two பிளேக்கு சமமானது. டூவை முதலில் கொண்டு வந்து டூ you play என்று கேட்கலாம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க, டூ அல்லது டஸ்ஸை மாத்திரம்தான் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். He plays என்பதை எவ்வாறு கேள்விக்கு மாற்றுவோம்? டஸ்ஸை முதலில் கொண்டு வந்து டஸ் he play என்று கேட்கலாம். ஏனைய சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸை எவ்வாறு மாற்றலாம் என்பதை பார்ப்போம். Does she play, does it play, do we play, do you play, do they play. Question கேள்வியாக மாற்றும் போது டூ அல்லது டஸ்ஸை வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்றலாம். பிளே என்கின்ற வேர்பை தவிர்த்து சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வேறு ஏதாவது வேர்ப் வரும்போது எவ்வாறு எழுதலாம் என்பதை பார்ப்போம். ஐ டூ அதனுடன் அடிப்படையான வேர்ப், you two அடிப்படையான வேர்ப், he டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப், she டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப், it டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப், we டூவுடன் அடிப்படையான வேர்ப், you டூவுடன் அடிப்படையான வேர்ப், they டூவுடன் அடிப்படையான வேர்ப்.
நெகட்டிவாக மாற்றும்போது எவ்வாறு வரும்? டூ அல்லது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்தால் போதும். ஐ டூ not அடிப்படையான verb. You two not அடிப்படையான verb. He does not அடிப்படையான verb. She does not அடிப்படையான verb. It does not அடிப்படையான verb. We do not அடிப்படையான verb. You do not அடிப்படையான verb. They do not அடிப்படையான verb. கேள்விக்கு மாற்றும்போது டூ அல்லது டஸ்ஸை முதலில் கொண்டு வர வேண்டும். டூ ஐ அடிப்படையான verb. Two you அடிப்படையான verb. Does he அடிப்படையான verb. Does she அடிப்படையான verb. Does it அடிப்படையான verb. Do we அடிப்படையான verb. Do you அடிப்படையான verb. Do they அடிப்படையான verb. இன்றைய பாடத்தின் சம்மரி சுருக்கத்தை பார்த்தோம் என்றால், சப்ஜெக்ட் ப்ரொனவுனுடன் verb வரும்போது வேர்பை மாத்திரம் வைத்து நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ Question கேள்வியாகவோ மாற்ற முடியாது. சிங்குலர் என்றால் டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பையும் அல்லது ப்ளூரல் என்றால் டூவுடன் அடிப்படையான வேர்பையும் வெளியே கொண்டு வந்துதான் மாற்றுவோம். நெகட்டிவாக மாற்றும் போது டஸ் அல்லது டூக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து மாற்றுவோம். Question கேள்வி கேட்கும் போது டஸ் அல்லது டூவை ஒரு வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்றலாம். அடுத்து வரும் வீடியோவில் வேர்பை வைத்து வசனம் வரும்போது அந்த சென்டென்ஸை எவ்வாறு நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றலாம் என்பதை பார்ப்போம். இன்றைய பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் சந்தேகங்களை கொமெண்ட்ஸில் கேட்டுக்கொள்ளுங்கள். Thank you. Bye.